அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? விமான நிலையத்திற்கு சாக்லேட்டுகளை கொண்டு வந்த ஆண் பெண் இருவரை கைது செய்த கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் சாக்லேட்டுகளை கொண்டு வருபவர்கள் எச்சரிக்கை. மிக முக்கிய வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து டிரைவிங் லைசன்ஸ் தொடர்பான புதிய சட்டத்தை அமல்படுத்த போகும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட். அடுத்து பத்தொன்பதாயிரம் பேரை நாடு கடத்த போகும் kuwait அரசு. kuwait முழுவதும் தீவிர செக்கிங். அடுத்து பேச்சுலர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த kuwait அரசு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் மற்றும் தொழிலாளர் சட்டத்தை மீறியவர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு பெரிய அமலாக்க நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து இதுவரை, அதாவது கடந்த ஏழு மாதங்களில் மட்டும் சுமார் பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் குவைத்திலிருந்து நாடு கடத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குவைத்தில் உள்ள ஆறு கவர்னரேட்களிலும் அதிரடியாக நடத்தப்பட்ட செக்கிங் மூலம் தலைமறைவான வெளிநாட்டவர்கள், தெருவோரம் வியாபாரம் செய்தவர்கள், பிச்சைக்காரர்கள், இகாமா இல்லாதவர்கள், இகாமா இருந்தும் மற்ற இடங்களில் வேலை செய்தவர்கள், சாராயம் வியாபாரம் செய்தவர்கள் என பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்ட பத்தொன்பதாயிரம் வெளிநாட்டவர்களை உள்துறை அமைச்சகம் கைது செய்துள்ளது. நாடு கடத்தப்படும் அனைத்து வெளிநாட்டவர்களின் கைரேகைகள் விமான நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டு அவர்களின் பெயர்கள் பிளாக் லிஸ்டில் சேர்க்கப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். இதனால் மீண்டும் அவர்கள் குவைத்திற்கு வரவே முடியாது. அதுபோல குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அலி சூல் சபா அவர்கள் செக்கிங்கை மீண்டும் தீவிரப்படுத்துமாறு உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அடுத்த தகவல், ஒமன் நாட்டின் சலாலா சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகளின் பேக்கேஜ்களை செக்கிங் செய்தபோது மார்ஜினா என்ற தடை செய்யப்பட்ட பொருளை சாக்லேட் கவருக்குள் மறைத்து வைத்து கடத்தி வந்த இரண்டு இந்தியர்களை ஒமனின் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் கைது செய்து விசாரித்து வருகிறது. ஒமன் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட தகவல்படி சுமார் பதினொன்று புள்ளி அறுபத்தைந்து கிலோ எடையுள்ள மார்ஜினா என்ற தடை செய்யப்பட்ட பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. ஆண் பெண் இருவரும் கைதாகியுள்ளார்கள். சாக்லேட் கவருக்குள் எப்படி மறைச்சு வச்சு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. உண்மையிலே இவங்க தான் கொண்டு வந்தாங்களா, இல்லை இவங்களோட நண்பர்கள் யாராவது கொடுத்து அனுப்பிய சாக்லேட் கவரா என்பது விசாரணையில் தான் தெரிய வரும். அதனால kuwait, சவுதி அரேபியா, ஒமன் ஆகிய நாடுகளுக்கு வரும் நம்ம ஆளுங்க யாராவது இது போன்ற சாக்லேட் கவர்களை கொடுத்தால் வாங்காதீங்க, செக் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன் சொல்றேன்னா அந்த கவருக்குள் தடை செய்யப்பட்ட மாத்திரைகளோ பொருட்களோ இருந்தால் உங்களை தான் பிடிச்சி உள்ளே போடுவாங்க. அதனால எச்சரிக்கையாக இருங்க. மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் பேச்சுலர்களுக்கு ரெசிடென்சி ஏரியாக்களான குவைத்திகள் குடும்பத்துடன் வசிக்கக்கூடிய பகுதிகளில் பேச்சுலர்களுக்கு வீடு வாடகைக்கு விடப்படுவது என்பது kuwait சட்டப்படி குற்றமாகும். இதனை மீறும் வீட்டு உரிமையாளர்கள் மீது மின்சாரம் மற்றும் நீர் அமைச்சகம் அதிரடியான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி கேதான், அந்தலூஸ், ஒமேரியா மற்றும் ஃபிர்தூஸ் ஆகிய பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனையின் போது பேச்சுலர்களுக்கு வீடு வாடகை விடப்பட்ட பதினோரு வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. அதனால குவைத்தில் உள்ள பேச்சுலர்கள் குவைத்தில் குடும்பத்துடன் வசிக்கக்கூடிய மந்தகாவில் ரூம் எடுத்து தங்காதீங்க. ஏன்னா திடீரென இது போன்ற மின்சாரம் துண்டிக்கப்பட்ட அவ்வளோதான். இந்த கோடை காலத்தில் குவைத்தில் ஏசி இல்லாமல் அஞ்சு நிமிஷம் கூட ரூமில் தங்க முடியாது. அந்த அளவுக்கு வெப்பம் மிக கடுமையாக இருக்குது. அதனால் பேச்சுலர்கள் வசிக்கக்கூடிய ஏரியாவை பார்த்து ரூம் எடுத்து தங்கிக்கோங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தை போலவே சவுதி அரேபியாவிலும் ரெசிடென்சி சட்டத்தை மீறியவர்களை சவுதி அரேபிய அரசு கைது செய்து நாடு கடத்தி வருகிறது. அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வெளிநாட்டவர்களை சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பியுள்ளது. விரைவில் இவர்கள் அனைவரும் தங்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தற்போது டிரைவிங் லைசன்ஸ் தொடர்பான புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது குவைத்திகள் மற்றும் ஜிசிசி நாடுகளை சேர்ந்த வெளிநாட்டவர்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் ஆனது பதினைந்து ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும். அதுபோல வெளிநாட்டவர்களுக்கு புதிய போக்குவரத்து சட்டத்தின்படி ஐந்து ஆண்டுகள் வரை செல்லுபடியாகும். இந்த புதிய சட்டம் உள்துறை அமைச்சகத்தின் துணை செயலாளர் அவர்கள் அபிஷியலா கெசட்டில் வெளியிட்டவுடன் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு டிரைவிங் லைசன்ஸ்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளதாக த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait தொண்ணூற்றி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பது kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் அறுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பது தினார் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.